பாரு <laughs> റിയുന്നേ ഇല്ലല്ലോ ആന്റി ആകെ മാറി നിന്നല്ലോ യാ എവിടെ മൈ ബ്രദർ ആര് എന്റെ ആങ്ങളും ആ അതാണ്ട ഇരിക്കുന്നു മക്കളെ നിങ്ങളുടെ അത്ഭുത ലാൻഡ് ചെയ്തടാ ഫ്രം ഗോവ വരുന്ന നീ സംശടെ ഉണ്ടാവുന്ന എനിക്കറിയാം ஏடா தங்கச்சா என்னக்க கிண்டர் மோனே விஷேஷம் ஐயோ தங்கத்தனல்ல ஆண்டி ரோஹித் அ. ஆ ரோஹித் ஏடா உம்மாச்சா என்னக்க இந்த மக்ளே விஷேஷம் புத்தனல்ல ஆண்டி சன்னிச்சல ஓ சன்னிச்சரா என்ன ஒரு மரவி ஆண்டிகுல மரவியா லே அடேடா இந்த பாப்பாச்சா அய்யோ அண்ணன் பாப்பா தரல்ல கறியாச்சன் ஆ கறியா டோட்டல் கன்ஃபியூஷன் ஓ என்ன ஒரு டேஸ்டி வள்ளாத தா ஆ எட கொஜா பே അവൻ അവിടെ എനിക്കേയാലകും ചുറ്റും വാലിപ്പിനായിട്ടേ അടിപിടി കൂടി നടക്കുക അല്ലേ അവൻ ഗോവയിൽ പോയിട്ടും അവന്റെ സ്വഭാവത്തിന് മാറ്റമൊന്നും വന്നിട്ടില്ലേ അവിടെ വന്നപ്പോ ഒന്നും കൂടിയും കൂടി ആര് ചോദിക്കാൻ അവനവടുത്തെ ഗോവന്താതെ അല്ലേ ഓ

നിങ്ങൾ ഒരു ണോ കിടക്കണത് രണ്ടാൾ കൂടി എനിക്ക് കിടന്നാ ഉറം വരില്ല അതൊരു ശീലായി പോയി അങ്ങനെയാണെങ്കിൽ ആന്റി ഒരുപാട് വിഷമിക്കാസ് முறிோ இல்ல மூளிகுட்டி கிடக்கே சி ஆனோ அல்ல ஏசி என்னேஜ் ஆன்டி இங்கே மானேஜ் தொடங்கிய பிள்ளை இனி ஒருபாடு ആന്റിയുടെ കയ്യിൽ നിന്ന് ഒന്ന് ഊരിയെടുക്കാൻ ഞാൻ ആന്റിയെ കൊന്ന് കൊല വിളിക്കും ഗോവയിലെ എ സിയിൽ കിടന്ന് നാച്ചുറൽ ആയതുകൊണ്ട് കൂളിംഗ് ഇല്ലാത്ത റൂമിൽ കിടന്ന എനിക്ക് സ്ലീപ്പിംഗ് വരില്ല ഞാനിവിടെ കിടന്നി ഇവിടെ ഭയങ്കര കൊതുകല്ലേ കൊതുകിനെ ഞാൻ കൊണ്ട് മാനേജ് ചെയ്തോളാം ചൂട് എനിക്ക് നീ ഉറക്കം എന്താ ഞാൻ കാര്യം ആ ആ പിള്ളേരെ അവിടെ തനിച്ചല്ലേ കിടക്കുന്നത് നീ പോയി അവർക്ക് കൂട്ടുകിട ഞാനും മോളിക്കുട്ടിയും കൂടി ഇവിടെ സ്ലീപ്പ് ചെയ്ത ഓക്കെ ഗുഡ് നൈറ്റ് ഗുഡ് നൈറ്റ് കടന്നു മോളെ அப்பா, நான் காலேஜ் போய்ட்டு வரேன். என்னம்மா, இவ்வளவு லேட்டா காலேஜ் ஆரம்பிச்சிருக்குமே. நான் லேட்டா என்ன பிரின்சிபல் ஒண்ணுமே சொல்ல மாட்டாரு. ஏய், உங்க அப்பா அங்க காட்றியா? அதெல்லாம் வேண்டாம். நீ காலேஜுக்கு நேரத்துக்கு போலனா, எங்களுக்கெல்லாம் சும்மா இரு. நமக்கு இருக்குறதே ஒரே குழந்தை. நீ கவலைப்படாத கண்ணே. உன் இஷ்டத்துக்கு போ, உன் இஷ்டத்துக்கு வா. தங்கமான அப்பா. ஆ போவா. என் குழந்தைய பாரு அந்த மாதிரி போகுது

என்னோட நீ ஏது தேவேந்திர மூலா எனக்கு என்ன அல்ல அறியாமலுக்க மத்த பெண்ணுங்க இல்லாத எந்தெங்கும் அடிஷனல் ஐட்டம்ஸ் கொண்டோம் என்னடா சொன்ன நீ ஒரு பெண்ணாய நான் இந்த கை கறி பிடிச்சு தன்னிச்சு, மதிய வந்து வண்டி கேர் ஆஹ் என்ன விட்டேக்கா விட்டோ தாரக்கண்டத்தில் ஒரு தாரா அப்பச்சனை பத்தி அண்ணா மேல கைய வச்ச அந்த அயோக்கியம் யாரு எனக்கு தெரியல இதுக்கு முன்னால நீ அவன் எங்கயாவது பாத்திருக்கியா இல்ல ஆனா அவங்க வந்து ஜீப்ல தரக்கண்டம் சன்சன் எழுதி இருந்தது அப்போ அது தொம்பிச்ச பசங்க தான் என் ஊர்ல வந்து ஏன் பொண்டு மேல கைய வச்சுவன் யாருடா டேய் அவன் எங்க இருந்தாலும் ஒன்று ரெண்டு எங்க இருந்துட்டு வாங்கடா போங்க